அதை இவர்கள் கடத்தினார்கள், சிறையிலிருந்து கடத்தினார்கள். அந்த புத்தகத்தை இங்கே எப்படியாவது வெளியிட வேண்டும் என்று. இங்கே இருக்கின்ற ஈசன், கீரன் போன்றவர்கள் அதனை வெளியிடுவதற்கு இங்கே நிதியும் சேர்த்து விட்டார்கள். ஆனால் அந்த புத்தகம் வந்து சேரவே இல்லை,
புத்தகம்
தொலைத்து விட்டார். ஆனால் அதனுடைய ஒரு ஒரிஜினல் இருக்கிறது என்னிடம். அந்த புத்தகத்தை அது அது சோகமான ஒரு வரலாறு. இப்போ இந்த வரலாறுகள் எல்லாம் அதிலே சொல்லப்படுகிறது. அது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு முந்நூறு பக்கம். அதை நான் ஒரு ஒரு மணி நேரத்தில் சொல்ல முடியாது. இதுதான் விஷயம். ஏனென்றால் அங்கே இந்த பெருந்தோட்ட பொருளாதாரம் உருவான பிறகுதான் ஒரு ஒரு விதமான குறை அபிவிருத்தி பொருளாதாரம், ஒரு பிளான்டேஷன் பேஸ்ட் ஒரு பொருளாதாரம் உருவானது. இதெல்லாம் ஒரு வரலாறு. இதையெல்லாம் நாங்கள் ஆராய வேண்டும், ஒவ்வொரு பகுதி பகுதியாக ஆராய வேண்டும். இப்பொழுது நான் ராகவனுடைய சட்டத்தரணி ராகவன் அவர்களுடைய சரி, அவர் ஒரு சமூக ஆய்வாளரும் கூட.
சட்டத்தரணி இல்லைப்பா, ராவன்.
நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், மரபு ரீதியான மருத்துவங்கள் இதற்கு சரிவராது. நாங்கள் இந்த தேசியவாதங்களை வைத்துக்கொண்டு இப்படி இந்த தேசியவாதத்தின் மூலம் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியுமா? இல்லை. இந்த பிரச்சனைக்கு தீர்வு எங்கிருக்கிறது என்றால், எப்படி இணைவை உண்டாக்க முடியும் என்றால், அதற்கான ஒரு வேலை திட்டம் வித்தியாசமானதாக இருக்க வேண்டும். எப்படி என்றால், எங்களுடைய ஆட்சி முறை, இந்த பாராளுமன்ற பாராளுமன்றத்தை வைத்துக் கொள்ளலாம், ஆனால் இந்த ஆட்சி முறையை மாற்றுவதற்கு இந்த பாராளுமன்ற முறை இருக்கும் வரைக்கும் இனவாதம் இருக்கும். இந்த மஹிந்த ராஜபக்ஷ போய் இன்னொருக்கா ரணில் வரலாம், ஆனால் இந்த இனவாதம் இன்னொரு கட்டத்திற்கு தான் போகும். அது இன்னொரு கட்டத்துக்கு போகும்போது தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து இன்று பிரபாகரன் அல்ல, இன்னொரு முப்பது வருடம் சென்றால் இன்னொரு பிரபாகரன் உருவாக முடியும். ஏனென்றால் இந்த தேசியவாதம் இன்னொரு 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 ஒரு என்ன ஒரு ஆக்கிரமிப்பு ரீதியான இன்னொரு தேசியவாதத்தை தான் உருவாக்க முடியும். நாங்கள் இந்த ஆட்சி முறையை மாற்றுவது எப்படி? நான் இது சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடலிலே இன்னொரு கருத்தரங்கிலே நான் பேசுவதற்கு தயாராக இருக்கேன். அது ஒரு தனியான சப்ஜெக்ட். எப்படி இந்த ஆட்சி முறையை மாற்ற வேண்டும், இலங்கைக்கு ஏற்ற ஆட்சி முறையை எப்படி மாற்ற வேண்டும்? இந்த மாகாணங்கள் கடவுள் படைத்தவை அல்ல. உங்களுக்கு தெரியும், கோல்ப்ரூக் காலத்திலே மூன்று மாகாணங்களாகத்தான் இலங்கை பிரிக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு கோல்ப்ரூக் அதனை ஐந்தாக பிரித்தது. இன தேவைக்காக அதனை ஒன்பது பிரிவாக பிரித்தார்கள், நிர்வாக வசதிக்காக அல்ல. நாங்கள் இலங்கை பொருளாதார ரீதியாகவும் சமூக மொழி அபிவிருத்தி ரீதியாகவும் இலங்கையின் அபிவிருத்தி என்ற இலக்கை முதன்மையாக கொண்டு ஐந்து பிரிவுகளாக பிரிக்க முடியும். ஆட்சி முறை, இந்த பாராளுமன்ற முறையை இன்னொரு விதமாக மாற்ற முடியும். இப்படி மாற்றுவதற்கு ஒரு ஒரு பரந்துபட்ட ஒரு அணியை நாங்கள் திரட்ட முடியும். இல்லை என்றால் யாரும் இந்த இனவாத பின்னலிலிருந்து மீள முடியாது. உதாரணம் ஜேவிபி. ஜேவிபியை பொறுத்தளவிலே ஹெலா உரிமையை பேசுகின்ற இனவாதத்திற்கும் ஜேவிபி பேசுகின்ற இனவாதத்திற்கும் அடிப்படையிலேயே வித்தியாசம் இருக்கிறது. இது வந்து ஒரு குவாசி நேஷனலிசம். இவர்கள் பேசுகின்ற தேசியவாதம் இந்த பாராளுமன்ற இதற்குள்ளே நின்று கொண்டு ஆட்களை அணி திரட்டுவதற்காக பேசுகிறார்கள். ஆனால் தமிழ் மக்களை அழிக்கின்ற நோக்கம், அந்த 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 பூமிபுத்திர சித்தாந்தம் அவர்களிடம் இல்லை. ஜே ஜாதிக ஹெலா உரிமையே மிக பயங்கரமானது. அதே போல இந்த இந்த செட்டப்புக்குள் நின்று கொண்டு நாங்கள் இதே தேசியவாதத்தை முற்போக்கு பிற்போக்குன்னு சொல்லி நாங்கள் பிரித்து பேசிக் கொண்டிருப்போம் என்று சொன்னால் கடை கடைசி வரைக்கும் இதிலிருந்து எங்களுக்கு விடிவு கிடையாது, வெளியே வர முடியாது. நாங்கள் ஒரு பொதுவான வேலை திட்டத்தை வைத்து இந்த அதிகார மையத்தை தூக்கி எறிந்துவிட்டு ஒரு பொதுவான ஒரு ஐக்கிய முன்னணியை உருவாக்குவது எப்படி என்று பேசும்போது அதிலே முற்போக்கு தேசியவாதத்திற்கு ஒரு இடம் இருக்கிறது, நிச்சயமாக ஒரு இடம் இருக்கிறது. ஆனால் அது ஒரு மேலெழுந்த சக்தியாக வருமா என்று எனக்கு சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு இடம் இருக்கிறது. அதை பற்றி நாங்கள் மனம் திறந்து ஒரு நாளைக்கு கதைக்கலாம். இந்த அமைப்புக்குள் இருந்து கொண்டு மஹிந்த இருக்கும்போது, மஹிந்த இனவாதம் பேசும்போது நாங்கள் அதற்கு மாற்றீடாக இன்னொரு இனவாதத்தை பேசுவது ஒரு தேசியவாதம் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் அது முடியாது. நாங்கள் இந்த அமைப்பை மாற்றுகின்ற, அதாவது ஒரு புதிய ஜனநாயக வரையறைக்குள்ளே, நான் சோசியலிசத்தை பற்றி நான் இப்பொழுது பேசவில்லை, அந்த கட்டத்திற்கு செல்வதற்கு ஒரு ஜனநாயக புரட்சியை நாங்கள் செய்தாக வேண்டும். அந்த ஜனநாயக புரட்சியின் எல்லைக்குள் இருந்து கொண்டு இதனை நான் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். குழப்பமா விளக்கமா எனக்கு தெரியாது, ஆனால் இதுதான் விளக்கம்.